டேஸ்டான நண்டுனா கடலில் வளரக்கூடிய நண்டு தான் சொல்கிறாங்க. ஏரி, குளம், குட்டை, வயல் இந்த மாதிரி வளரக்கூடிய நண்டு கடலில் வளரக்கூடிய நண்டை விட டேஸ்ட் குறைவாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு நம்ம இப்போதைக்கு ஆராய்ச்சி பண்ண நமக்கு தேவையில்லை. இந்த நண்டோட பேர் தான் BlueCrab. Blue கலரில் இருக்கிறதாலயோ என்னமோ இது ப்ளூ கிராப்னு வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் வந்து ஆண் நண்டு பெண் நண்டுன்னு இருக்குது. இந்த ப்ளூ கிராப்ல இந்த ப்ளூ கலரில் இருக்கிற நண்டோட பேர் தான் ஆண் நண்டு. இதோட கால்கள் ரொம்ப நீளமாக இருக்கும். பெண் நண்டு பச்சை கலரில் இருக்கும். கால்கள் கொஞ்சம் ஆண் நண்டை விட கால்கள் சின்னதாக தான் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் மார்க்கெட்டில் இந்த நண்டை பார்க்கும்போது தான் ரொம்ப பிடிக்கும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறதால மார்க்கெட்டில் எல்லாரும் விரும்பி எனக்கு ப்ளூ கலர் நண்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க. பெண் நண்டை விட ஆண் நண்டை சீக்கிரம் சேல்ஸ் பண்ணிடலாம். ஆண் நண்டை விட பெண் நண்டு தான் ரொம்ப டேஸ்ட்லையும் அதிகமாக இருக்கும், சதையும் நெருக்கமாக இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த நண்டு ரொம்ப அழகாக இருக்கிறதாலையோ மார்க்கெட்டில் சீக்கிரம் சேல்ஸ் ஆகிடுது. இதை நான் ரொம்ப பேர் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. ஆனால் நீங்கள் எப்பயுமே இந்த நண்டை நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்கன்னா ஒரு முறை பெண் நண்டையும் வாங்கி சாப்பிடுங்க. அதோட டேஸ்ட்டும் இதோட டேஸ்ட்டும் எந்த அளவுக்கு கொஞ்சம் டிஃபர் ஆகுதா, இல்லை எது டேஸ்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெண் நண்டு எப்பயுமே சின்னதாக இருந்தாலும் சதை நெருக்கமாக இருக்கும். இந்த மாதிரி நண்டுகள் எல்லாமே எக்ஸ்போர்ட்டுக்கு தான் அனுப்புகிறாங்க. பிடிக்கிறது என்னமோ கடற்கரையில் இருந்தாலும் இதை பிடிக்கிறவங்களே அதிகமாக சாப்பிட்றதில்ல. ஏன்னா இந்த நண்டோட விலை ஒரு கிலோவோ ஐநூறுலேருந்து சில நேரங்களில் ஆயிரம் வரைக்கும் போகுது. அதனால் இது அதிகபட்சம் எக்ஸ்போர்ட் தான் பண்ணுவாங்க. இம்போர்ட்டுக்கும் பண்ணுவாங்க. சில முக்கியமான டிஸ்ட்ரிக்கு இல்லைனா ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டுக்கு நிறைய நேரங்களில் பெரிய நிறுவனங்கள் இந்த நண்டோட சதையை எடுத்து அந்த சதையை மட்டும் வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க. ஏன்னா அது வெயிட்டோட இதுவும் குறையும், காசும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இது வெளிநாட்டுக்கு அனுப்பும்போது அங்கே உள்ள மக்கள் அது ஈஸியாக ஜஸ்ட் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கோ இல்லை வந்து ஒரு சூப் மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கோ ரொம்ப ஈஸியாக இருக்கிறதால இதை விரும்புவாங்க. வெளிநாட்டில் அதிக பணப்புழக்கம் இருக்கிறதால இதை பெரிய அளவுக்கு அவங்க வந்து காசு கொடுத்து வாங்குறதால எந்த ஒரு ஆட்சேபனையும் காமிக்க மாட்டாங்க. அதனால தான் இந்த ஒரு நண்டுலாம் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முக்கியமான காரணம். நம்மளும் சில நேரங்களில் இந்த நண்டு கிடைக்கும் போது காசு எவ்வளோ தான் நம்ம சம்பாதிச்சாலும் இந்த நண்டு வகையில் நம்மளும் சாப்பிடணும். பிடிக்கிறதுக்காக வேண்டி தான் நண்டு இருக்குது, அதே போல் சாப்பிட்றதுக்காக தான் நண்டு இருக்குது. நம்ம கஷ்டப்பட்டு பிடிச்சாலும் அது மற்றவங்களுக்கு அனுப்புறதை விட நம்மளும் சில நாட்கள் இதை சாப்பிட்டு அதோட ருசியை நம்ம ரசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் என்னோட கருத்தாக இருக்குது. இந்த நண்டு நீங்கள் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, என்ன விலைக்கு உங்கள் ஊரில் வாங்கியிருக்கீங்க, இதை வாங்கி நீங்கள் என்னென்ன மாதிரி மெத்தடில் பண்ணியிருக்கீங்க, கிரேவி பண்ணியிருக்கீங்களா, இல்லை ஃப்ரை பண்ணியிருக்கீங்களா, இல்லை நண்டு ரசம் வச்சிருக்கீங்களா, என்ன மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் ஏதாவது இந்த நண்டை பற்றின தகவல் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களோட கருத்துக்காக நாங்கள் எப்பயுமே காத்துட்டு இருப்போம். ஒரு முறை இந்த நண்டை நாங்கள் எடுத்து இப்போ இந்த இதில் படத்தில் காமிக்கிறது மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்தோம். ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம். உண்மையிலேயே மற்ற நண்டுகளை விட இந்த நண்டு ரொம்ப சுவையாகவும் இருந்துச்சு. நண்டில் சில நேரங்களில் நம்ம கம்பேர்லாம் பண்ண முடியாது, செய்கிற விதத்தை பொறுத்து தான் அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஆனாலும் இந்த நண்டு ஏன் விலை அதிகமாக இருக்குது, அதுக்கு என்ன ரீசன், இது சாப்பிட்டு பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நண்டு எப்பயுமே மார்க்கெட்டில் அடிக்கடி கிடைக்காது. சில நேரங்களில் சீசனுக்கு தகுந்த மாதிரி தான் கிடைக்கும். சில நேரங்களில் இந்த நீலக்கால் நண்டு கிடைக்கும், சில நேரங்களில் இந்த பச்சைக்கால் நண்டு கிடைக்கும். அதிகபட்சம் மார்க்கெட்டில் இந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்களும் சரி, இதை வந்து வாங்குறவங்களும் சரி, எல்லாருமே அந்த நீலக்கால் நண்டு தான் ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. அது பார்க்குறதுக்கு என்னமோ ரொம்ப அழகாக இருக்கிறதாலேயே அதுக்கு ரொம்ப மவுஸ் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த பச்சைக்கால் நண்டையும் வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். உங்களோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளூ கிராபில் உப்பு, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து பாயிலிங் பேப்பரில் வச்சு அதை எரியிற தீயில போட்டு அதன் பிறகு அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக சாப்பிடும்போது அதை ரசித்த என்னோட ஒய்ஃபுக்கு தான் முதல்ல தெரியும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தால் சொன்னாங்க. நான் நிறைய முறை சாப்பிட்ருக்கேன், இருந்தாலும் நம்ம ஃபாயில் பண்ணும்போது இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது ஃப்ரெஷ் நண்டு ட்ரை பண்ணுங்கள். கடலில் சாப்பிட்றதுக்கு மீன், நண்டு, இறாலு, கனவா இந்த மாதிரி நிறையா கடல் உயிரினங்கள் இருக்குது. அதில் எந்த உயிரினத்தை நம்ம சாப்பிட்டாலும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக உடனே பிடிச்சிட்டு வர மீன்களையோ இல்லை இந்த மாதிரி நண்டுகளை சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மீன்களை பிடிக்கிறதுல நிறைய முறைகள் இருக்குது. சிலது கடலுக்கு போயிட்டு நாலு மணி நேரத்துலேயே வந்துருவாங்க, சிலது ஒரு நாள் ஆகும், சிலது ரெண்டு நாள் ஆகும், சில நேரங்களில் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தான் கடற்கரைக்கு வருவாங்க கடலுக்கு போயிட்டு. அதனால் உடனுக்குடனே பிடிக்கக்கூடிய நண்டை நீங்கள் வாங்கி சமைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வந்து நம்ம கடலில் பிடிக்கக்கூடிய முறையை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கு அவங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி அந்த முறையை அவங்க தேர்ந்தெடுத்துப்பாங்க. நமக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு நம்ம தான் டிசைட் பண்ணணும். மார்க்கெட்டுக்கு வர்றது அதிகபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் உள்ள மீன்களோ இல்லை வாரத்துக்கு ஒரு முறை பிடிக்கக்கூடிய மீன்கள் தான் ரொம்ப தூரத்துக்கு கடல்லேருந்து ரொம்ப அதிக தூரத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப குறைவான அமௌண்ட் தான் ரொம்ப தூரமான இடங்களுக்கு ஃப்ரெஷ் மீன் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். எல்லா மீனும் சாப்பிடலாம், ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசப்படும், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் எது ட்ரை பண்ணாலும் ஒரு சில நேரத்தில் நீங்கள் கடற்கரை ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குது, ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இருந்தால் கூட மெனக்கெட்டு வந்து கடற்கரையில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான நண்டையோ மீனையோ நீங்கள் வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட டேஸ்ட்டு நீங்கள் எவ்வளோ நாள் சாப்பிட்ட டேஸ்ட்டை விட கொஞ்சம் மாறுபட்டு தான் இருக்கும். ரொம்ப விரும்புவீங்க. கண்டிப்பாக இதுக்காக உங்களோட எஃபெக்டை கொடுத்து இதை செயல்படுத்துங்க. இந்த மீன்களில் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த மீன் வந்து ஃப்ரை பண்ணுறது தான் நல்லாயிருக்கும், கிரேவி பண்ணுறது தான் நல்லாயிருக்கும், இது புட்டு பண்ணுறது தான் நல்லாயிருக்கும். அது உண்மை தான். ஆனாலும் ஃப்ரெஷ் மீனை நம்ம வந்து எது பண்ணாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்ப்போமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. ஆனால் நல்லா இல்லைன்னு நம்ம சொல்கிற அளவுக்கு இருக்காது, எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள்.